இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.
ஹாய் விவர்ஸ், வணக்கம். அவிச்ச வாழை இலை புரோட்டாவும் சிக்கனும் செய்ய போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றது பார்ப்போம். முதல் சிக்கன் கிரேவிக்கு என்னென்ன பொருள்ன்றதை பார்த்துருவோம். அப்புறம் புரோட்டாவுக்கு பார்ப்போம். வாங்க இப்போ சிக்கன் கிரேவிக்கு என்னென்ன பொருள்னு பார்ப்போம். அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 150 சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு மல்லிச்செடி, 2 கருவேப்பிலை கொத்து தாளிக்கிறதுக்கு, 2 ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, 2 ஸ்பூன் வந்து சிக்கன் 65 பொடி, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் வந்து மிளகு பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு சோம்பு, 2 பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஏலக்காய். இப்போ வந்து புரோட்டாவுக்கு தேவையான மாவு எவ்வளோன்னு பார்ப்போம். ஒரு கப்பு வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய், தண்ணி தேவைக்கு. ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் சூடாகட்டும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எடுத்து வச்சுருக்க இந்த ஜாமானை அதில் போட்டுருங்க. தாளிக்கிற ஐட்டத்தை பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிருங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை போட்டு நல்லா வதக்கிருங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. எடுத்து வச்சுருக்க பொடியை சேர்த்துருங்க. எடுத்து வச்சுருக்க எல்லா பொடியும் சேர்த்துருங்க. கொஞ்சோண்டு மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூட்டு இது நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் சிக்கனை எடுத்து அதில் போட்டு வதக்கிடுங்க. கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க புதினாவை போட்டுருங்க. மல்லிச்செடி போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 4 விசில் வரட்டும். அதுக்குள்ளே புரோட்டாவை ரெடி பண்ணிடுவோம். மாவை எடுத்து வச்சுக்க மாவை அதில் போட்டுருங்க. பால் ஊற்றிருங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இனி மாவை பிணைஞ்சு வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். 4 விசில் வந்துருச்சு. இனி இறக்கிடுவோம். ஒரு பேன் வச்சுக்கோங்க, சூடாகட்டும். ஒரு சைடு வந்து இட்லி சட்டி வச்சுக்கோங்க. தண்ணி சூடாகட்டும் ஒரு சைடு. இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. நல்லா பெருசாக தேய்ச்சிட்டு ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கீறிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சி தூக்குனீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் மாவு. அதை வந்து இப்படி சுற்றுங்க, ரோல் பண்ணுங்க. ரோல் பண்ணினீங்கன்னா இந்த மாதிரி வரும். அதை வந்து இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு தேய்ச்சிருங்க. அவ்வளோதான், புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருங்க. இனி வந்து தவாவில் போட்டுருவோம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த இதில் போட்டுருங்க. பொன்னிறமாக நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒன் சைடு வெந்துருச்சு. திருப்பி போட்டுருவோம். நல்லா பொன்னிறமாக வேகட்டும். வாங்க, புரோட்டா வெந்துருச்சு. இனி எடுத்துருவோம். சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. Chicken gravy. 2 வாழை இலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாழை இலை எடுத்துட்டு ஒரு புரோட்டாவை வந்து இப்படி வச்சுருங்க. சிக்கன் கிரேவி எடுத்து இந்த புரோட்டா மேலே வைங்க. சிக்கன் வச்சாச்சு. அதுக்கு மேலே இன்னொரு புரோட்டா வச்சுருங்க. இப்படி நல்லா நூலை வச்சு கட்டிடுங்க இலைய. இப்போ வந்து ரெடி பண்ணிட்டோம் புரோட்டாவை. இதை அப்படியே வந்து இட்லி பானையில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அவிச்சா போதும். வாழை இலை புரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசம் வருது பாருங்கள். வாழை இலை அவிச்ச புரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் தயார். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.